எங்கள் கோயம்புத்தூர் ராமநாதபுரம் சௌரிபாளையம் பிரிவில் மூணு வருஷமாக போகியத்துக்கு சிவகுமார் தனலக்ஷ்மி அவங்க வீட்டில் கூடியிருக்கோங்க போகியம் காசு ஆறு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம் அவங்க சிவகுமார் அவங்க ஃபாரின்ல இருந்தாங்க இந்த அம்மா மட்டும்தான் இருந்தாங்க நாங்கள் போகும்போது சரி அவங்க ஃபாரின்லேருந்து வந்த பிறகு வீட்டை காலி பண்ணி கொடுங்க எங்களுக்கு வீடு வேணும் சரிங்க ஆறு லட்ச ரூபா கோகை காசு கொடுங்க நாங்கள் காலி பண்ணுறோன்னுக்கு காசெல்லாம் இல்லை எல்லாம் எதுவும் கொடுக்கலன்னு சொல்லி பத்து பதினஞ்சு ஆறு அதிகாலை கூட்டிகிட்டு வந்து வீடு புகுந்து அதித்து என்னையே என் வீட்டுக்காரையும் பையனை எல்லாத்தையும் அதித்து காயப்படுத்தினாங்க நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் எஃப்ஐஆர் போட்டாங்க கேஸ் நடந்துட்டு இருக்கு இதுக்கு நடுவில் திரும்பவும் வந்து கிட்ட பிரச்சனை பண்ணி தண்ணி விடாமல் நாங்கள் கோர்ட்டில் இன்ஜெக்ஷன் ஆர்டரே வாங்கியாச்சு அதையும் காமிச்சாலுமே பாருங்கள் ஆர்டர் கூட வாங்கியிருக்குங்க இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கியிருக்கு ஆனால் எதுக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எதுக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க போலீஸ் சப்போர்ட்டுமே எங்களுக்கு கிடைக்கலைங்க காசும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இவர் இல்லாதப்போ வீட்டு பூண்டு பின்னாடி வந்து ஜ ஜன்னலை உடைக்கிறது வந்து தண்ணி போட விட மாட்டேன்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசுகிறது இவர்கிட்ட வந்து உன் பொண்டாட்டி அமிச்சி வை நிறைய கிளைண்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசுகிறது வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது எல்லாத்துக்குமே பின்னாடி வந்து நாங்க வெளியில போகும்போது கேமரா வீடு ஃபுல்லா கேமரா வச்சுட்டு நான் வெளியே போகும்போது வந்து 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 கைப்பிடிச்சு இழுக்கிறது செய்யறது டிஸ்டர்ப் பண்றது ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க ரெண்டாவது இது சம்பந்தமா சிவகுமார் மேல ராமநாதபுரம் பிஎஸ்ல வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் பார் டுவெண்ட்டி ஃபோர் சொல்லி ஒரு எஃப்ஐஆர் இருக்கு அது வந்து இது வரைக்கும் வந்து பெயில் எதுவுமே எடுக்கல இன்னைக்கு வரைக்கும் வந்து பெயில் எடுக்காம வெளியே சுத்திட்டு இருக்காப்ல கேட்டா எனக்கு போலீஸ் சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் இருக்கு ராமநாதபுரம் இன்ஸ்பெக்டர் பேரை சொல்லி அவர் நான் பணம் கொடுத்துருக்கேன் அவர் எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க ஹையர் லெவல் வரைக்கும் நான் வந்து போலீஸ் ஆஃபீஸருக்கு பணம் கொடுத்துருக்கேன் என்னமே எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப இன்ஜெக்ஷன் ஆர்டர் இருந்தும் மேலே துணிக்காய் வைக்கிற இடத்துல மேலே மொட்டமாடி போக வழி அடைச்சி வச்சுருக்காங்க இது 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 சம்மந்தமாக பல தடவை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த நடவடிக்கை இல்லை அதே போல் ஏற்கனவே அவன் அவங்க மேலே போட்ட எஃப்ஐஆர் எந்த கைது நடவடிக்கையும் இல்லை அதனால் அவங்க தைரியமாக வந்து டெய்லி வந்து வீட்டுக்கு வந்து கல்விட்டு அடிக்கிறது கண்ணாடி உடைக்கிறது வீட்டில் ஜென்ஸ் இல்லாதப்ப வந்து கதவை தட்டிட்டு போகிறது இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு வராங்க இது வரைக்கும் நாங்கள் பல முக கம்ப்ளைண்ட் கொடுத்து இது வைக்கி அவங்களால எந்த நடவடிக்கை எடுக்கலை இப்போ புது கமிஷனர் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துடும் கமிஷனர் வீட்டுக்கு யாராவது வந்தாலும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போய் அவங்கள அசிங்க அசிங்கமாக அவங்க கிட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறது அதனால் வீட்டுக்கும் யாரும் வர முடியல நாங்களும் நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியல நைட்டு தூங்கக்கூட முடியல வந்து வந்து கதவை தட்டிட்டு போகிறது பின்னாடி ரூம்பலியாக வந்து கதவை தட்டுறது அசிங்கமாக பேசுகிறது ஜன்னலும் உடைக்கிறது டாய்லெட் ஜன்னலையும் உடச்சி வச்சுருக்கோம் வீட்டில் நிம்மதியாக இருக்கக்கூட முடியல தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள் போலீஸ் சப்போர்ட் பண்ணால் தான் எங்களுக்கு பரவாயில்லை கமிஷனர் புதுசாக வந்திருக்காங்க நாங்கள் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணால் தான் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க அதே மாதிரிங்க இவ்வளோ தொந்தரவு கிடையாது இன்னைக்கு வந்து இன்ஜென்ஷன் ஆடுறது இருந்தும் வீட்டில் வந்து கேட்டை போட்டிருக்காங்க நாங்கள் நூறுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி போலீஸ்க்கு அங்கே வந்து சொல்லியுமே அவன் கேட் அப்படிதான் போடுவேன் அப்படிங்கிறான் இது வந்து யார் கொடுத்த தைரியத்தில் வந்து அவங்க இப்படி இது பண்ணிருக்காங்க தெரியல ரெண்டாவது அவனுக்கு எல்லாம் அரசியல் பின்புல இருக்கு அந்த தைரியத்தில் தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவன் சிவகுமார் வந்து நான் போலீஸ்க்கு எல்லாம் காசு கொடுத்துட்டேன் அதனால என்னை மீது எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கு அப்படிங்க ஓப்பனாகவே சொல்றாரு அந்த வீடியோ ரெக்கார்டிங் எல்லாமே இருக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்குங்க இது வரைக்கும் எந்த எடுக்கல எதுமே எடுக்கல எங்க அவர் அரஸ்ட் பண்ணவும் இல்ல அவர் ஜாலியா வெளிய சுத்திட்டு இங்க ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருக்காரு தொந்தரவு பண்ணிட்டே இருக்காரு அவர் மேல எந்த ஸ்டெப்புமே போலீஸ் எடுக்க மாட்டேங்கறாங்க அட்லீஸ்ட் இந்த ஃபுட் எல்லாமே நான் பில்ல போகா ஆஃப் மூன் அரஸ்ட்மென்ட் அப்ப எல்லாமே நான் பில்லபிள் அஃபன்ஸ் அதுக்கு அப்புறமும் மறுபடியும் அதுக்கு அப்புறமும் தொந்தரவு பண்ணிட்டே இருக்காரு பல தடவை கொடுத்தாச்சு இப்போ இருபது நாளைக்கு முன்னாடி கூட வீட்டு கண்ணாடி உடைச்சாங்க நூல் கடிச்சோம் வந்தாங்க கேட்டுட்டு நாளைக்கு எஸ்ஐ அனுப்பாங்க இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை நான் எஸ்ஐக்கு பல தடவை கூப்பிட்டேன் அப்போ என் ஃபோன் எடுக்கிறது இல்லை அதுக்கப்புறம் அதை மீது கேட்டால் வந்து சேகரிக்கு என் ஆள் தான் நான் பார்த்துட்டேன் என்ன மீது எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஓப்பனாக கொடுக்குறாரு ஓப்பனாக பேசுவார்